சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் கள நிலவரம் என்ன? வெற்றி வாகை சூடப்போவது யார்? உங்களுடைய சொந்த தொகுதியும் கூட வச்சே ஏன் இன்னும் அதை குறித்து காணொலி வெளியிடவில்லை என்று உரிமையோடு கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த காணொலி உண்மைத்தன்மையை உங்களுக்காக எடுத்துரைக்கும் உங்கள் காணொலி. பேரன்பிற்குரிய தொப்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதியில் கவனிக்கப்படக்கூடிய ஒரு தொகுதியா சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. 1967 முதல் ஏறத்தாழ 57 ஆண்டு காலமாக தனி தொகுதியாகவே நீடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. 2009 தொகுதி மறுசீரமைப்பில் இது பொது தொகுதியா மாறப்படும்னு கருதப்பட்ட சூழ்நிலையில கலைஞர் கருணாநிதியினுடைய சூழ்ச்சியின் காரணமாக இது மீண்டும் தனி தொகுதியாகவே நீட்டிச்சுட்டு இருக்கிறதா பலரும் சொல்றதும் உண்டு. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில கடலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் என்று 3 மாவட்டங்கள் இடம்பெற்றது. சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார்குடி என்று கடலூர் மாவட்டத்தினுடைய 3 தொகுதிகள், அரியலூர், ஜெயங்கொண்டம் என்று முழுவதுமாக அரியலூர் மாவட்டமும், பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து குன்னம் சட்டமன்ற தொகுதியும் இடம்பெற்றிருக்கு. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில தற்சமயம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மிக சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல தான் அவர் வெற்றி பெற்றிருந்தார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில ஏறத்தாழ 6 முறை களம் கண்ட திருமாவளவன் அவர்கள் வெறும் 2 முறை தான் வெற்றி பெற்றிருக்கிறார். இதன் மூலமாகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோட்டை சிதம்பரம் இல்லை என்பது. அவருடைய வெற்றி எதன் வாயிலாக அமையுதுன்னா அந்தந்த அரசியல் சூழ்நிலைகளும் அரசியல் மாற்றங்களை வைத்துமே அவர் இந்த 2 முறையும் வெற்றி பெற்றிருந்தார். அதுவும் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல தான். இந்த முறையும் அது போன்ற கடுமையான போட்டிகள் தான் இருக்கு. யார் வெற்றி பெற்றாலும் மிக சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல தான் அந்த வெற்றியினுடைய அளவீடுகள், வாக்கு வித்தியாசங்கள் இருக்கும் என்பதுதான் சிதம்பரத்தினுடைய நிலைமையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் களம் காண்றாங்க. அதிமுக கூட்டணியில, அதிமுக தேமுதிக கூட்டணியில அவங்க எப்பயுமே ஒரு சென்டிமெண்ட்டை கடைபிடிப்பாங்க. சிதம்பரம் தொகுதியில சந்திரகாசி 2014 வென்றவர், 2019 சொற்ப வாக்குகள் வித்தியாச தோல்வி விட்ட சந்திரசேகர், இப்ப சந்திரகாசன். இந்த சந்திர வரிசை தான் வைப்பாங்க. அதே மாதிரி இப்ப சந்திர வரிசையில சந்திரஹாசனை இறக்கியிருக்கிறாங்க. பாமக பாஜக கூட்டணியில கார்த்திகாயினி அவர்கள், முன்னாள் வேலூர் மாநகராட்சியினுடைய மேயர் கார்த்திகாயினி அவர்கள் களமிறங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஜான்சி ராணி அவர்கள் களமிறங்கியிருக்கிறாங்க. இதுல ஜான்சி ராணியை விட்டுடுவோம், இவங்க 4 பேரும் முகம் தெரிந்தவர்கள் என்றதால 4 பேர் எடுத்துடுவோம். ஜான்சி ராணியை விட்டுடுவோம். மற்ற 3 பேருக்கு இடையில தான் கடுமையான போட்டி நிலவுது. திருமாவளவன் அவர்கள் வெர்சஸ் கார்த்திகாயினி அவர்கள் வெர்சஸ் சந்திரகாசன் அவர்கள். இதுல திருமாவளவன் அவர்கள் முழுக்க முழுக்க ஆளும் கட்சி கூட்டணி என்கின்ற பலத்தோடு 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க, 3 மாவட்ட செயலர் இருக்கிறாங்க, அவர்களுக்கு நம்மளை ஜெயிக்க வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு என்கின்ற முழு தெம்போட அவர் களத்துல இறங்கியிருக்கிறாரு. கார்த்திகாயினி அவர்கள் முழுக்க முழுக்க பாமகவுடைய பலத்துல களத்துல இறங்கியிருக்கிறாங்க. அதிமுக ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர் நம்ம இருக்கிறோம், அதனால நம்மளுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்கு. போட்டி என்பது இங்கு பலமாக இருந்தாலும் அந்த பலமான போட்டியே நமக்கு ஆதாயமாகவும் இருக்கக்கூடும் என்கின்ற நிலைமையில அவர்களும் மிக தீவிரமாக களத்துல இறங்கியிருக்கிறாங்க. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 15 லட்சம் சுற்ற வாக்காளர்கள். இதுல 12 லட்சம் வாக்குகள் பதிவாகக்கூடும். இந்த 12 லட்சம் வாக்குகள்ல இந்த 3 பேருமே தலா 3 லட்சம் வாக்குகள், 3ல இருந்து 3 லட்சம் வாக்குகள் வரைக்கும் வைத்திருக்கக்கூடியவர்கள். 3 பேருமே தலா சராசரியா அவர்களை வைத்திருக்கிறாங்க. கூட்டணி பொறுத்து நான் சொல்றேன், விசிக திமுக கூட்டணி, அதிமுக தேமுதிக கூட்டணி, பாமக பாஜக கூட்டணி. ஏன்னா பாமக இங்க தனித்து நின்று 3 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கக்கூடிய கட்சி. அது கூட பிஜேபியினுடைய வாக்கு வங்கி இருக்கு, ஐஜேகே, புதிய நீதி கட்சி போன்ற கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு வங்கிகள்லாம் இருக்கு. இந்த சூழ்நிலையில இவர்கள் 3 பேரும் ஒரே ரீதியாக 3 லட்சம் வாக்குகளை பிரிக்கிறப்ப மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 1.5 லட்சம் வாக்குகளை யார் அறுவடை பண்றாங்களோ அவர்கள் தான் வெற்றி பெறக்கூடியவர்கள். அப்ப இந்த தேர்தலில் வெறும் 10% வாக்காளர்கள் தான் இந்த தேர்தலுடைய வெற்றியை உறுதிப்படுத்துறாங்க. இதுல விசிக முழு பலத்தோட தன்னுடைய அத்தனை பலத்தையும் தீவிரமா தேர்தல் காலத்துல பிரச்சார காலத்துல இறக்கியிருக்கிறாங்க. எது சாதகமா அமையுமோ அதை எடுத்திருக்கிறாங்க, எது பாதகமா அமையுமோ அதை எடுக்காம விட்டுருக்கிறாங்க. திமுக சொல்றதை மட்டுமே செய்யக்கூடிய சூழ்நிலை விசிகா இருக்கு. விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் கூட குன்னத்துல நடந்த அவருடைய நிர்வாகிகள் கூட்டத்துல சொல்லியிருக்கிறாரு, நான் இது வரைக்கும் நடந்த தேர்தலில் இந்த அளவுக்கு அச்சப்பட்டது கிடையாது, இந்த தேர்தலை நான் அச்சப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாம இது வந்து சுலபமா விசிகாவுக்கு இருக்கும்னு நினைச்சோம், ஆனா அந்த அளவுக்கு இல்லைன்னு அவரே கணிச்சிருக்கிறார். திமுகவினர்கள் அங்க கொடி கட்ட வேண்டாம்னு சொன்னா கொடி கட்டாதீங்க, அங்க சின்ன வரைய வேண்டாம்னு சொன்னா வரையாதீங்க, நமக்கு வெற்றி மட்டும் தான் இலக்கணம் அவர்களுடைய தொண்டர்களுக்கு சொல்லி அமைச்சிருக்கிறாரு. பாமக பாஜக கூட்டணியில முழு தீவிரமா களத்துல இறங்கி வாக்குகளை சேகரிக்கிறாங்க. ஆனால் எது வரைக்கும் சென்று சேர்ந்து வாக்குகளை சேகரிக்கணும், எதை நோக்கி தன்னுடைய பிரச்சாரம் அமையணும் என்பதை இன்னும் அவர்கள் சரியா திட்டமிடலையோ என்கின்ற கேள்வி இருந்துகிட்டு இருக்கு. நிச்சயமாக பாமக மிகப்பெரிய அளவிற்கான உத்வேகத்தை இந்த தேர்தல் காலத்துல இறக்கியிருக்கிறாங்க. அதிமுக அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை என்னமா மையப்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க வந்து நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை வீழ்த்தணும், இதுக்கு நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா, ஏன்னா மாம்பழம் சின்னம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சின்னம், ஆனா பாஜக நிற்கிறதுனால அந்த சின்னம் இப்ப பெரிதா யாருக்கும் பதியப்படலை என்கின்ற எண்ண ஓட்டத்துல அதிமுக இருக்கு. நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா திருமாவளவன் ஜெயிச்சிருவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு எப்படி சொல்றது, அதை ஒரு அல்பத்தனமான ஒரு பிரச்சாரத்தை அதிமுக பண்ணி எப்படியா நம்ம ஜெயிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அப்ப அவர்கள் என்னவா சொல்லி அங்க ஓட்டு கேட்கறாங்கன்னா, திருமாவளவன் ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கறது மட்டுமே அதிமுகவுடைய பிரச்சாரமா இருந்துகிட்டு இருக்கு. இது பலருக்கும் நெருடலையும் ஏற்படுத்தியிருக்கு.
அதிமுக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்துட்டோம் அப்படின்னா பாஜக பாமக வாங்கக்கூடிய ஓட்டுகளை நம்ம பெரிதா பிரிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது பிரிக்கிறது என்பது நிச்சயமா திருமாவளவனுடைய வெற்றிக்கு தான் சாதகமா இருக்கும். ஏன்னால் இப்போதைக்கு போட்டி என்பது இரண்டு பேருக்கு மத்தியில தான் இருந்துகிட்டு இருக்கு. விசிகா மற்றும் பாமக, அதாவது பாமக பாஜக கூட்டணிக்கு இடையில தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்படி அதிமுக கீழே சென்று போய் தன்னுடைய சின்னத்தினுடைய பலத்தை மட்டும் வச்சுக்கிட்டு, இது வரைக்கும் நம்ம செஞ்ச சாதனைகள் இல்லை, சின்னத்துடைய பலத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இது மாதிரியான பிரச்சாரத்தை அவங்க மேற்கொண்டாங்க அப்படின்னா இன்னுமே நிச்சயமாக விசிகாவோட வெற்றிக்கு சாதகமா போயிடும். ஆனா பாமகவும் பாஜகவும் இவங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நாம தான் வெற்றி பெற போகிறோம் என்கின்ற 100% நம்பிக்கையை தொண்டர்கள்ட்ட கீழே வரைக்கும் கொண்டு போய் கொடுக்கணும். அப்பதான் அதிமுகவினர் செய்யக்கூடிய பிரச்சாரத்தை உடைக்க முடியும். இப்ப பாமகவும் பாஜகவும் என்ன பிரச்சாரம் பண்றாங்கன்னா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்த சாதனையும் மோடி அவர்கள் செய்த சாதனையும் சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க. ஆனா அதிமுக ரொம்ப சர்வ சாதாரணமா டீ கடை பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு அவர்கள் ஏற்கனவே வச்சிருந்த கட்டமைப்பு மூலயமா அவங்க எப்பயும் என்ன திராவிட இயக்கம் செய்யுமோ அதே மாதிரியே பாமக பாஜக கூட்டணி வரணும் தான், மத்தியில மோடி வரணும் தான், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நல்லா தான், அவருடைய கட்சிக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு இருக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா திருமாவளவன் தூக்கம்னு அதிமுக ஓட்டு போடணும்னு சொல்றாங்க. ஆனால் அதிமுக என்பது இந்த இடத்துல மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்புமே இருக்கு. ஆனா இப்போதைய சூழ்நிலை மூன்று பேருக்கும் சம அளவிலான வாய்ப்புகள் தான் இருக்கு என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அதனால பாஜக முழு தீவிரமா இன்னும் தீவிரமா நம்ம தான் ஜெயிக்க போறோம் என்பதை விதைக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்துகிட்டு இருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய 1.5 லட்சம் வாக்குகள், அதுல பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள் அதிகமா இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைமார் சமுதாயம், முதலியார் சமுதாயம், உடையார் சமுதாயம் அத்தனை பேருமே பாமக பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாரா இருக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல தாமரை மிகப்பெரிய அளவிற்கான வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது கடைசி 3 நாட்கள் எப்படியாக மாறுது என்பதை தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதிமுகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தை உடைக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். ஒரே நோக்கம் விசிகாவிற்கும் பாமகவுக்கும் தான் போட்டி என்பதை நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அதாவதுனா இப்பத்திய சூழ்நிலை அதுதான் களமா இருக்கணும். ஆனால் அதிமுகவும் இப்படியான ஒரு அரசியலை கீழே பண்ணிட்டு இருக்கிறதுனால மும்முனை போட்டியா இங்க தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. இதனால எங்க என்ன கலவரத்தை நிலவரத்தை உறுதி விட்டு சொல்ல முடியல. இப்ப கடலூர்ல வந்துட்டு இவர்கள் வெற்றி பெறுவார்னு நம்ம அறுதிட்டு சொல்ற மாதிரி சிதம்பரத்துல நம்மளால சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் பாமகவினர் முழு தீவிரமா இதுல தங்களுடைய அர்ப்பணிப்போட வேலை செய்றாங்க. என்ன காரணம்னா, தங்கர்பச்சான் அவர்களுக்கு பாஜகவினர்கள் ஒரு அர்ப்பணிப்போட வேலை செய்றாங்க. நம்ம மாம்பழ சின்னத்துக்கு ஜெயிக்கணும்னு பாஜக வேலை செய்யற மாதிரி நாமளும் இங்க தாமரை ஜெயிக்கணும்னு வேலை செய்யணும். இந்த கூட்டணி 2024 26 தொடரும். அதனால இங்க சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார்குடி, குன்னம், ஜெயங்கொண்டம், அரியலூர் போன்ற தொகுதிகளில் மாம்பழம் நிற்கக்கூடிய தொகுதிகளில் 2026 இதே உரிமையோடு பாஜகவினரும் வேலை செய்யணும். அதனால இந்த வாட்டி இந்த கூட்டணி என்பது மிக இறுக்கமாக அர்ப்பணிப்போட இரண்டு பேரும் வேலை செய்யணும்ன்றது தயாராகி இருக்கிறாங்க. அதனால அதிமுக அடிமட்டத்துல எங்க பாமகவை யாராலையும் வேலை பேசிட முடியாது, பாஜக தீவிரமா இருக்கிறாங்க. அதனால அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய வாக்குகளை குறி வச்சு அதிமுக பிரிக்கின்ற வேலையை செய்யுது. அதாவது திமுக மறைமுகமா விசிகாவுடைய வெற்றிக்கான வேலையை செய்யுது. அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வாக்குகளை பிரிக்காத வண்ணம் பாஜக கொண்டு வந்து சேர்த்தோம் அப்படின்னா இங்க பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் பிரகாசமா இருக்கு. இப்போதைய சூழ்நிலை, இப்போதைய கள நிலவரம் உறுதியிட்டு சொல்லுங்கப்பா, இதெல்லாம் ஏன்ப்பா வர வரன்னு பேசுறீங்க, இப்போதைய சூழ்நிலை யாருக்குப்பா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 பேருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது 3 பேருக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா இருக்கு. இதுல ஒரு முதல் இடத்துக்கும் இரண்டாவது இடத்திற்கும் சரி, இரண்டாவது இடத்திற்கும் மூன்றாவது இடத்துக்குமாக இருந்தாலும் சரி, அது வாக்குகள் வித்தியாசம் என்பது வெறும் 5000 வாக்குகள் வித்தியாசம் தான் இருக்கும். இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றி என்பதும் மிக குறுகிய வாக்குகள் வித்தியாசம் தான் இந்த வெற்றி என்பதும் அமையும். அதனால இங்க 3 பேருமே தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. பாஜகவுடைய வேகம் இன்னும் அதிகப்படுத்தணும். விசிகா இப்படிதான் அவங்க அமைதியா இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் அந்த அமைதிக்கு பின்பாக ஒரு காரணமும் இருக்கு என்பதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதிமுக செய்யக்கூடிய அரசியலை துடைத்தெரிக்க வேண்டிய அவசியமும் இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம களம் கண்டால் பாஜக வெற்றி பெறும். இல்லை, நிச்சயமாக பாஜக வெற்றி பெற வேண்டும். அதற்கு தீவிரமாக உழைக்க வேண்டிய காலகட்டத்தில் பாஜக பாமகவினர்கள் இருக்கிறாங்க. இப்போதைக்கு கள நிலவரம் 3 பேருக்கும் சாதகமாக இருக்கு. 3 பேரும் மும்முனை போட்டியாக தீவிரமாக இருக்கு. 3 பேரும் யார் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம் என்கின்ற சூழ்நிலைத்தான் சிதம்பரத்துல இப்போதைய சமயத்துல இருந்துகிட்டு இருக்கு. நன்றி.